Ah. So, by Krishna consciousness, by purifying your senses, this knowledge will come and you will see God. God. A Krishna conscious person has realized knowledge by the grace of Krishna because he is satisfied with pure devotional service. By realized knowledge, one becomes perfect. Knowledge, one can remain steady in his convictions. But by academic knowledge, one is easily deluded and is confused by apparent contradictions. It is the realized soul who is, act who is actually self controlled because he is surrendered to Krishna. He is transcendental because he has nothing to do with mundane scholarship. Even one is illiterate, uh, even he does not know what is ABCD, he can realize God, provided he engages himself in this some uh, submissive, transcendental, loving service. And one may be very learned, high scholar, but he cannot realize God. God is not subjected to any material condition. हि सुप्रीम स्पिरीट सिमिलरली दॉसेस ऑफ रियलाइजिंग गॉड इज ऑल्सो नॉट सब्जेक्टेड टू एनी मेटीरियल कंडीशन इट इज नॉट दैट बिकॉज यू आर प्यर मैन यू कैनॉट रियलाइज गॉड और बिकॉज यू आर वेरी रिच मैन देर फॉर यू कैन रियलाइज गड नो बिकॉज यू आर अनएज्युकेटेड देर फॉर यू कैनॉट रियलाइज गॉड नो देट इज नॉट बिकॉज यू आर हाईली एज्युकेटेड देआर फॉर यू कैन रियलाइज गॉड नॉ देट इज नॉट हि इज एंड कंडीशन अप्रतिहता सबरोधर्म हिंदी भागवत इज इज सेफ दैट इज फर्स्ट क्लास रिलीजियस प्रिंसल भागवत डज नॉट मैंशन देट इज हिन्दू रिलीजन इज फर्स्ट क्लास और क्रिश्चियन रिलीजन इज फर्स्ट क्लास और महाविंडन रिलीजन इज फर्स्ट क्लास Or any other religion. We have created so much, so many religions. But Bhagavan says that religious principle is first class. Which one? Uh, -paro -yato that religion which helps you to uh, advance your devotional service and love of God. That's all. That is the definition of first class. Uh. Now, we, we, we do not uh, uh, analyze that this religion is first class, that religion is last class. of course, according to the, as i have told you, that there are three qualities in the material world. so according to the quality, the religious conception is. ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம் சொன்னேற்றனுடைய தொடர்ச்சி ஏன்னா பௌதிய தளத்தில் இருந்து நாம் பகவானை உணர முடியாது ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் நிறைய படிச்சிருக்காங்க பௌதிய கல்வி நிறைய படிச்சுருக்கேன் சொன்னேன் பேச்சுலர் டிகிரி இருக்குது மாஸ்டர் டிகிரி இருக்குது பிஹெச்டி இருக்குது இதெல்லாம் என்ன படித்தாலும் பகவானை நாம் புரிந்து கொள்ள முடியாது ஏன்னா நித்தியோ நித்தானாம் சேதன சேதானம் பகவானை புரிந்து கொள்வதற்கு முதல்ல நம்முடைய புலன்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் புலன்கள் தூய்மைப்படுத்தப்படாமல் பகவானை நாம் புரிந்து கொள்ள முடியாது அதான் பக்தருக்கு விடுகிறார்கள் ஏன்னா பிரபாக சொல்கிறார் நீ பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம் பெரிய செல்வந்தனாக இருக்கலாம் உன்னால் நீ பகவானை புரிந்து கொள்ள முடியாது அதே நேரத்தில் ஏழையாக இருந்தாலும் அவன் புலன்களை தூய்மைப்படுத்தி பக்தி சேவையில் பொழுது பகவான் தன்னை வெளிப்படுத்துகிறார் ஏன்னா அந்த ஞானம் பகவானாலே அவருக்கு கொடுக்கப்படும் அதுதான் உதாரணம் ஏற்கனவே பார்த்துருக்கோம் வால்மீகி அவர் வந்து ஒரு கொலைக்காரன் ஆனால் நாரதனுடைய உபதேசத்தை ஏற்று நடைமுறைப்படுத்துறதுனால அவர் வால்மீகியை ராமாயணத்தை எழுதக்கூடிய அளவுக்கு அவருக்கு தகுதி எப்படி வந்தது பகவானாலே கொடுக்கப்பட்டது சார் தான் ப்ரொபரார் இந்த பௌதிய கல்வி பௌதிய ஞானம் பௌதியத்தில் உள்ள செல்வம் இதுகளெலாம் வச்சு நம்ம பகவானை புரிந்து கொள்ள முடியாது ஏன்னா பகவான் உன்னத தலத்தில் இருக்கிறார் அந்த தளத்திற்கு நாம் எல்லாரும் வரணும் அப்படின்னா தான் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படி இல்லைன்னா புரிந்து கொள்ள முடியாது ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் பகவத தர்மம் என்ன சொல்லுது அந்த சமயம் உயர்ந்தது இந்த சமயம் உயர்ந்ததுன்னு சொல்லவே இல்லை ஏன்னா நம்ம இந்து சமயம் இருக்குது இந்து மதம்னு சொல்லி நம்ம இதில் எந்த இடத்துலையுமே வரவே வராது பகவத்தியிலையும் வராது பகவதத்துலேயும் வராது ஏன்னா இந்து மதம் இருக்குது முஸ்லீம் மதம் இருக்குது கிறிஸ்டின் மதம் இருக்குது இதெல்லாம் மதங்கள் இதில் மாற்றங்கள் ஏற்படலாம் ஆனால் பாகவத தர்மம் அதான் சொல்கிறேன் எப்படி அதிகா சபை பும்சாம் பரவு தர்மம் ஏதோ பக்தி அதோக்சதே பாகவத தர்மம் தான் இருக்கிறதுலே உன்னதமான தர்மம் ஏதோ பக்தி யார் ஒருவர் பக்தி தொண்டு பண்ணுகிறாரோ அவர்தான் உன்னத தர்மத்தை அடைய முடியும் அதனால் தான் நமக்கு ரொம்ப தெளிவாக திருத்திறார் நாலேஜ் வித் டிவோஷனல் சர்வீஸ் அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு ஸோ அறிவு என்னால் ஆன்மீக அறிவு பகவத்கீதை பாகவதம் ஸோ அந்த ஆன்மீக அறிவை எடுத்துக்கொண்டு நாம் பக்தி தொண்டு செய்யப்படும் பொழுது அதனால் தெளிவாக சொல்ல திருப்பி திருப்பி பக்தி சேவை செய்யப்படும் பொழுது மட்டுமே தான் நாம் பகவானை உணர முடியுமே தவிர பக்தி சேவை செய்யாமல் பகவானை உணரவே முடியாது அதனால் புரோபார் வந்து நாலேஜ் வித் டிவோஷனல் சர்வீஸ் இது யாரும் சொல்லி தரல ஏன்னா பகவத தர்மம் அதான் சொல்லுது ஏதோ பக்தி அதோ சதே பரோதர்மம் பரோதர்மம் என்னது உயர்ந்த தர்மம் அது முக்குணங்களுக்கு திறந்தால் போல நிறைய தர்மங்கள் இப்போ புராணங்கள்லாம் என்ன புராணங்கள் சத்துவ குணத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு ஆறு புராணம் ரஜோ குணத்தில் உள்ளவங்களுக்கு ஆறு புராணம் தமோ குணத்தில் உள்ளவங்களுக்கு ஆறு புராணம் ஏன்னா ஜட இயற்கையின் முக்குணங்களில் இருக்கிறதுனால அந்தந்த அவங்களுக்கு தகுந்த மாதிரி சமய கொள்கைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது ஆனால் இங்கே நாம் படிக்கிறது என்ன தர்மம் பரோ தர்மம்ங்கறாரு உயர்ந்த தர்மம் அந்த உயர்ந்த தர்மத்துக்கு வர்றதுக்கு நமக்கு வந்து என்ன செய்யணும் புலன்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் பக்தி தொண்டில் நாம் ஈடுபடுத்த வேண்டும் அப்போ தான் நம்மளால் பகவானை புரிந்து கொள்ள முடியும் ஏன்னால் இந்த ஜட புலன்களை வைத்து கொண்டு பகவானை நம்ம யாரும் புரிந்து கொள்ளவே முடியாது ஏன்னா அவருடைய அருளால் யாருடைய அருளால் கிருஷ்ணனுடைய அருள் எப்போ வரும் நாம் பக்தி தொண்டு செய்யும்பொழுது தான் அதை நமக்கு உணர்வைக்க கிருஷ்ணர் கொடுக்குறார் அதனால தான் புரோபா சொல்கிறார் குரு கிருஷ்ண பாய பக்தி லதா பே குரு கிருபையினால் நமக்கு வந்து பக்திங்கிற விதை கிடைக்கிது அந்த விதையை நாம் என்ன செய்யணும் சரியான முறையில் பராமரிக்கணும் ஸோ அதனால தான் நமக்கு வந்து தினமும் அந்த விதைக்கு நீங்கள் பதினாறு மாலை தண்ணி ஊற்றணும் நாலு உளுக்க கட்டுப்பாடுங்கிற வெளியே போடணும் என்ன போட்டாலும் உள்ளே களை வளரும் சட்சங்கங்கள் மூலமாக கலையை நம்ம எடுக்கணும் அப்போ இதெல்லாம் நம்ம செய்தோம் என்றால் அந்த கொடியானது வளர்ந்து படிப்படியாக வளர்ந்து பகவானிய ராஜ்யத்தை போய் அடர்ந்து நிறைய பலன்களை கொடுக்கும் அதுதான் உயர்ந்த தர்மங்கிறார் பரோதர்மம் அதான் இங்கே சொல்கிறார் சபை பும்சாம் பரோதர்மம் ஏதோ பக்தி அதோ பக்தினா இன்றைக்கி எல்லோரும் பக்தினா என்ன செய்ய கோயிலுக்கு போனால் சாமி கும்பிட்டோம் அதோடு நின்றுக்கிறாங்க இல்லை பக்தினா பக்தி தொண்டு சார் பக்தி தொண்டு செய்யப்படும் போது மட்டுமே தான் புலன்கள் தூய்மைப்படுத்தப்படுகின்றன அப்போ தூய்மைப்படுத்த புலன்கள் மூலமாகத்தான் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியும் இல்லைன்னா எவ்வளவு பௌதிய பௌதியத்தலத்தில் எவ்வளவு பெரிய ஆள்கள் செல்வத்து பெரிய செல்வந்தராக இருக்கலாம் பெரிய படிப்பு இருக்கலாம் பெரிய குளங்கு இருக்கலாம் அதனால் எல்லாம் பகவானை புரிந்து கொள்ள முடியும் ஏன்னா பகவான் இருக்கிறது ஆன்மீக தலத்தில் அதனால் தான் நமக்கு வந்து ஆன்மீக தலத்துக்கு வாங்கங்கிறாரு இன்னும் பௌதிய பௌதியத்தலத்தில் இருக்காதிங்க ஏன்னா பௌதியத்தலங்கிறது நம்மளை வந்து கீழ் நோக்கி செல்லும் அது வந்து புலன்கள் விஷயத்திலே நம்ம ஈடுபடுவோம் எப்போ நம்ம ஆன்மீக தலத்துக்கு நான் உடல் இல்லை ஆத்மா அதான் ஃபஸ்ட்டு சொல்வார் அடிக்கடி சொல்வார் அதாவது பிரம்ம ஜிக்யாசு அப்போ ஆன்மீக தலத்துக்கு வந்து அதை நம்ம நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது பகவான் தன்னை வழி கட்டுவார் இல்லை என்றால் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியாது ஏன்னா இந்த உலகத்தில் உள்ள மக்கள்லாம் கடைசியில் சொல்கிறார் ஜட இயற்கையின் முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவர்கள் அந்த முக்குணங்களுக்கு தகுந்த மாதிரியான சமயங்கள்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது பலவிதமான சமயங்கள் பலவிதமான தர்மங்கள்லாம் இருக்குது ஆனால் உயர்ந்த தர்மம் என்ன தர்மம் தர்மங்கிறார் அதனால் பகவான் சொல்றார் சர்வ தர்மான் பரிதஜ மாம் ஏகம் சரணம் பிரஜன்ட்டார் எல்லா தர்மங்களையும் விட்டுருண்டார் எல்லா தர்மங்களையும் சர்வ தர்மான் பரிதஜ ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று வச்சுருப்போம் எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு மாம் ஏக்கம் சரணம் பிரிட்டார் என் ஒருவனையே சரணடை ஸோ இது ரொம்ப புரிஞ்சுக்கணும் மாம் ஏக்கம் சரணம் ஜ அகம் துவம் சர்வ பாப்பே பியூ மோக்சி சாமி மாச்சு ஜக புரோபா சொல்வார் மாம் இயக்கம்னா என்ன என் ஒருவனையே என் ஒருவருடைய கிருஷ்ணர் ஒருவரை மட்டுமே சரணடை உன்னை எல்லா பாவ விழியும் நான் விடுவிக்கின்றேன் பயப்படாதே அப்படிங்கிறார் நமக்கு எல்லாரும் என்ன வருது பயம் வருது ஏன் பயம் வருது பௌதியத்தளத்தில் இருக்கிறதுனால தான் பயம் வருது தளத்தை விட்டுட்டு நாம் ஆன்மீக தலத்துக்கு வந்துட்டோம்னா பயத்துக்கே வேலை இல்லை அதனால் ப்ரோபாருடைய லெக்சரை நம்ம கேட்கணும் அதை புரிஞ்சுக்கணும் அதை நம்ம படிப்படியாக நடைமுறைப்படுத்தணும் அதனால் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டார் பௌதிய கல்வி பௌதிய வசதிகள் பௌதிய தளம் இது எதுவுமே நமக்கு வந்து பிரயோஜனப்படாது ஆன்மீக தலம் ஆன்மீக அறிவு ஆன்மீக சேவை இது பண்ணும்பொழுது மட்டுமே தான் நம்மளால் பகவானை புரிந்து கொள்ள முடியும் ஸோ அதனால் பக்தர்கள் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஆன்மீக தளத்துக்கு வந்துடணும் ஸோ அப்போ ப்ரோபாதர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரோ அதை நம்ம அப்படியே நடைமுறைப்படுத்தினோம்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்முக்கு வந்துடலாம் ஹரே கிருஷ்ணா ஸோ இன்று ஸ்ரீ ஸ்ரீ ராதாஷ்டமி ராதாஷ்டமி ராதாவுடைய அவதார தினம் எப்படி கிருஷ்ண ஜென்மாஷ்டமி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி முக்கியம் ராதாஷ்டமி ஸோ இன்றைய தினத்தை நம்ம வெகு விமர்சையாக நம்ம கொண்டாட இருக்கிறோம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் அதனால் எல்லா பக்தர்களும் அவங்க வந்துருங்க ஸோ காலையில் ஒம்பது மணிலேருந்து நமக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிரும் ஒம்போது டு பத்து ராம இருக்கும் பத்து மணிக்கு நம்ம சேவை பண்ணவங்க ஜென்மாஷ்டமி அன்று சேவை பண்ண பக்தர்களுக்கெல்லாம் நமக்கு கிஃப்ட்டு கொடுக்க இருக்கோம் அதனால் தயவுசெய்து பக்தர்கள் எல்லாம் சீக்கிரம் வந்துடுங்க ஏன்னா நம்ம லேட்டாக வந்தோம்னா நமக்கு ப்ரோக்ராம் வந்து லேட்டாகிடும் அதனால் இன்றைக்கி காலையில் நாம சங்கீத்தனம் அடுத்து வந்து பத்து டு பதினொன்று வந்து சேவை செய்த பக்தர்கள் எல்லோருக்கும் பாராட்டு பண்ணி அவங்களுக்கு உண்டான கிஃப்ட்டு பகவான் போடப்பட்ட ஆடைகள் நகைகள் இதெல்லாம் மகா பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்கப்படும் அதை எல்லோரும் பத்திரமாக வைத்து கொண்டு பூஜை பண்ணி ஏன்னா பகவானுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட விஷயங்கள் ஏன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுது இப்போ சொன்னார்லையா எப்ரோபா சொன்னார்லையா பகவானுக்கு உபயோகப்படுத்தப்பட்டு நாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்போ பகவானுக்காக நம்ம நிறைய அடுத்து புதுசு வாங்குகிறோம் அப்போ பழசப்புறம் நம்ம ஏற்று கொடுக்குறோம் பக்தர்களுக்கு தான் ஏன்னால் சேவை செய்யும்போது அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும் அதனால தான் அதை பக்தர்களுக்கு நம்ம கொடுக்குறோம் ஸோ அதனால் அது அந்த நிகழ்ச்சி வந்து கரெக்டாக பத்து மணிக்கு நான் ஆரம்பிச்சிருவேன் ஏன்னா லேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு ப்ரோக்ராமே ரொம்ப லேட் ஆகிரும் பத்து டு பத்து முக்காலுக்குள்ள இந்த நிகழ்ச்சியை நம்ம முடிச்சாகணும் ஆகவே தயவு செய்து சேவை செய்த பக்தர்கள் அனைவரும் காலையில் ஒம்பதரை மணிக்கெல்லாம் எல்லாம் வந்துடுங்க வந்துட்டிங்கன்னா அந்த நிகழ்ச்சியை நம்ம முடிச்சிடலாம் அதுக்கப்புறம் நமக்கு அபிஷேகம் நடக்கும் அதுக்கப்புறம் உபநியாசம் நடக்கும் ஸோ இந்த வட்டம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் நிறைய இருக்கும்னால நமது பக்தர்கள் எல்லோரும் மேலே வாங்க இந்த கிஃப்ட்டு வாங்கின பிறகு சேவை செய்த பக்தர்கள் ரெகுலர் பக்தர்கள்லாம் கீழ்த்தலத்துக்கு போயிருங்க கீழ்த்தலத்தில் வீடியோ வச்சாச்சு ஏன்னா இந்த வட்டம் நிறையா ஜென்மாஷ்டமி வந்த புது பக்தர்கள்லாம் கூப்பிட்ருக்கோம் அவங்க எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது ஆனால் எல்லாரையும் ஃபோன் மூலமாக நம்ம நினைஞ்சிருக்கோம் நிறைய பேர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே சேன் பண்ணாங்க அவங்க ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க இப்போ அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கோம் இன்றைக்கி ராதாஷ்டமி இருக்குது எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் அதனால் புதுசாக வரவங்களுக்கு நம்ம மேலே இடம் கொடுத்துட்டு நம்முடைய பழைய பக்தர்கள் ரெகுலராக வரவங்கெலாம் கீழே உட்காந்துட்டிங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு தரிசனம் நல்லா கிடைக்கும் ஸோ அவங்கள பக்திக்கு கொண்டு வரலாம் அதனால் தயவுசெய்து நம்முடைய பக்தர்கள் எல்லோரும் காலையில் ஒம்போது மணிக்கு மேலே இருங்க அந்த கிஃப்ட்டு வாங்கின பிறகு அப்படியே எல்லோரும் கீழே போயிடலாம் ஸோ கீழே அந்த நிகழ்ச்சி எல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்புறம் அபிஷேகம் கிளாஸ் முடிஞ்ச உடனே ஆரத்தி அப்போ நீங்கள் எல்லாம் கீழேருந்து மேலே வந்துடுங்க எல்லோரும் ஆரத்தி உடனே எல்லோரும் மேலே வந்துடுங்க எல்லோரும் மேலே வந்துட்டால் கீழே வந்து பிரசாதத்துக்கு ரெடி பண்ணணும் கீழே பிரசாதத்துக்கு அந்த அரை மணி நேரத்தில் எல்லாமே ரெடி பண்ண வேண்டியிருக்கும் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் டைட் ஷெடியூலாக தான் இருக்கும் அதனால் எல்லோரும் மேலே வந்துட்டிங்கன்னா அவங்க ஒன்று டு ஒன்றரை கீழே எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க கீழே ரெடி பண்ணிட்ட பிறகு ஒன்றரை மணிக்கு பிரசாதம் நம்ம ஆரம்பிச்சிடலாம் ஸோ மூணு கவுண்டர் போட சொல்லியிருக்கேன் முன்னாடியும் ஒரு கவுண்டர் போட சொல்லியிருக்கோம் அதனால் பக்தர்கள் எல்லாம் முதல்ல புதுசாக வந்த பக்தர்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் கொஞ்சம் ஏற்பாடு செய்து கொடுக்கணும் அவங்க அப்போ தான் அடுத்த பக்திக்கு நம்ம அவங்களால கொண்டு வர முடியும் அதனால் பழைய பக்தர்கள் பழைய பக்தர்கள் நம்ம தான் இப்போது பக்தர்கள் ஆனால் இன்றைக்கி புதுசாக வரவங்களுக்கு சில ஏற்பாடுகளை நம்ம செய்ய வேண்டிய உள்ளதுனால ஏன்னா இடம் இருக்கிற இடத்துக்குள்ளே நம்ம பண்ண முடியும் அதனால் எல்லோரும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எல்லோரும் இன்றைக்கி செய்யலாம் ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் கரெக்டாக ஒம்போரை மணிக்கு வந்துடுங்க அதுவும் சேவை செய்த பக்தர்கள் எல்லோரும் காலையில் வந்துட்டிங்கன்னா அவங்கவுங்க குரூப்பு வந்துட்டிங்கன்னா அவங்களுக்கு நான் கிஃப்ட்டு நான் கொடுத்துருவேன் ஸோ அவங்களுடைய பாராட்டுதல் ஏன்னா இப்போ என்ன சொன்னார் பக்தி தொண்டு பக்தி தொண்டு மூலமாகத்தான் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியும் அதனால் பக்தி சேவை செய்தவர்கள் இன்றைக்கி ராதாராணிட்ட பிரியப்படுறோம் ஏன்னா பகவானுக்கு சேவை செய்கிறதிலே முதல் சேவை செய்கிறவங்க யார் ராதாராணி ஸோ அவங்கள்ட்ட நம்ம எல்லாம் செய்யலாம் ப்ரேயர் பண்ணலாம் இன்னும் நாம் சேவை செய்யணும் ஏன்னா இந்த ஹரே அப்படின்னாவே ராதாராணி அந்தரங்க சக்தி அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய ஒரே கேள்வி அதுதான் நான் உங்களுடைய சேவையில் ஈடுபடுத்துங்க என்னையும் உங்களை சேவையில் ஈடுபடுத்துங்க அது ஒன்று தான் அந்த மந்திரத்துடைய அர்த்தமே அதனால் இன்றைக்கி ராதாராணி டயரக்டாக நம்ம எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கலாம் இன்னும் பக்தி சேவை நிறையா செய்யணும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது கிருஷ்ணாந்த் திருப்பாளியில் நிறைய ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் அதனால் எல்லோரும் இந்த புரோகிராம சரியாக நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அதனால் பக்தர்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துங்க அப்போது இங்கே வரும்பொழுதே நீங்கள் பாகவதத்துக்கு பெயர் கொடுத்துருங்க அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி பத்திர பூர்ணிமா ஸோ அன்றைக்கு நாம் பாகவதத்தை விநியோகம் பண்ணுறோம் ஸோ அதனால் அன்றைக்கி நீங்களே அவங்க முன்னாடி தனியா மாதாச்சிகிட்டு இருப்பாங்க அவங்கள்ட பெயர் கொடுத்துட்டிங்கன்னா அதுவும் நம்ம அடுத்த வாரம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம் அன்றைக்கி தங்க சிம்மாசனத்தில் வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணி பாகவதத்தை யார் வாங்குறவங்களோ கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பரமகதி நிச்சயம்னு பகவான் சொல்கிறார் ஸோ இந்த வாய்ப்புலாம் நமக்கு கிடைக்கிது புரோபாதனுடைய கருணையினால் இப்போ சொன்னார் இல்லையா பாகவத தர்மம் பரோ தர்மம் மற்ற தர்மம் எல்லாம் சோக்காடு தர்மம் அது மாறிட்டே இருக்கும் ஆனால் இது வந்து பாகவத தர்மம் சபை மும்சாம் பரோ தர்மம் ஏதோ பக்தி அதோ சதை இந்த பாகவத தர்மம் வந்து பாகவதம் படிக்கும்பொழுதும் பகவத்கீதை போது தான் புரிந்து கொள்ள முடியும் அந்த பாவதத்தை நம்ம நல்லவருக்கும் விநியோகம் பண்ணணும் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா புரோபாத விருப்பமே அதுதான் பாகவதத்தை நிறையா விநியோகம் பண்ணுங்க அப்படிங்கிறார் அந்த வாய்ப்பு நமக்கு ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் வருது அதுக்கு ப்ரோக்ராம் அடுத்து ஷெட்யூல் போடுவோம் ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அன்னைக்கு வந்து உங்கள் பெயரை கொடுத்து ஒரு பாவத செட்டு நான் எடுத்துக்கிறேன் இல்லை யாருக்கும் தான உருணம் சொல்லி சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த போனால் அன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை